Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஆறு பிவி ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு Bolero pickup extra long one point three வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு மாதம் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு இருபத்தி நாலு மாதமும் பன்னெண்டு மாதமும் எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து நாலு டயர் புதுசாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். வண்டியில் நாலு டயருமே புதுசு. வண்டி ரெண்டு மாதம் எஃப்சி இருந்தாலும் பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி வர மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்குதா, பெண்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நான் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி எல்லாமே புதுசு, பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. வீல் கப்போடு இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒம்பது லட்சத்தி பத்து பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேச உக்காந்து பேசுனா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் வட்டியும் குறைச்சி கிடைக்கும், லோனும் அதிகமாக கிடைக்கும். வண்டி வந்து நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. பாருங்கள், கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. கிலோமீட்டர் வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குது. லேட்டஸ்ட் மாடல், ஓல்டு கேபினு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.